அலகு குத்தி கனரக வாகனமான டிப்பர் வாகனம் ஒன்றை இழுத்து சாதனை புரிந்த அதிசய மனிதன். யாழ் வடமராட்சி பருத்தித்துறை பகுதியில் உள்ள பிரபலமான விளையாட்டுக் கழகமான செந்தோமஸ் விளையாட்டுக் கழகம் நடாத்திய மாபெரும் விளையாட்டுப் போட்டியில் இந்த சாதனை நிகழ்த்தப்பட்டுள்ளது. செந்தோமஸ் விளையாட்டுக் கழகம் நடாத்திய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மாபெரும் விளையாட்டு விழாவில் இறுதி நாள் நிகழ்வாக ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்த சாதனை நிகழ்த்தப்பட்டுள்ளது. பருத்தித்துறை செந்தோமஸ் பகுதியைச் சேர்ந்த ஜெகன் எனும் சாதனை வீரரே இந்த அளப்பரிய சாதனையை நிகழ்த்தியுள்ளார். நாம் சாதாரணமாக ஒரு மோட்டார் சைக்கிளை எமது கைகளால் தள்ளுவதே சற்று கடினமாக உள்ள நிலையில் கனரக வாகனமான டிப்பர் வாகனத்தினை இலகுவாக தனது அலகினால் இழுத்து அளப்பெரிய சாதனை படைத்துள்ளார் ஜெகன். மேலும் அவர் தனது இளமை பருவங்களில் பல சாதனைகளை படைத்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சாதாரண ஒரு மனிதன் பலத்திலிருந்து கொஞ்சம் மாறுபட்டு இந்த சாதனையின் மூலம் இவர் ஒரு சூப்பர்மேனாக அவதரித்துள்ளார். இவரின் இந்த சாதனை அனைவராலும் ஆச்சரியத்துடன் பார்க்கப்படுவதோடு எம் அனைவரிலும் இருந்து இவரை தனித்துவமாக அடையாளப்படுத்துகின்றது. இவரின் இந்த சாதனைக்கு எமது Pasanga F M வானொலியின் பாராட்டுக்களுடன் இந்த காணொளியை அனைவருக்கும் சமர்ப்பிக்கின்றோம்.